அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய இறைவன் கோவிலுக்கு கொண்டிருக்கக்கூடிய தலம் எதுவென்று தெரியுமா? அக்னி தேவனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த தலம் எதுவென்று தெரியுமா? திருமண தடை நீங்குவதற்கான தலம் எதுவென்று தெரியுமா? முப்பிறவி பாவங்களை போக்கக்கூடிய மிக அற்புதமான தலம் எது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்புகலூரில் அமைந்திருக்கக்கூடியது அக்னிபுரீஸ்வரர் கோவிலாகுங்க. இது ஆனந்த வாழ்வை அளிக்கும் தலமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தன்னுடைய இப்போ எண்பத்தி ஓராவது வயதில் அப்ப பெருமாள் பார்த்திங்கன்னா இந்த தலத்தில் முத்தி பெற்றாருன்னு சொல்லப்படுதுங்க. முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய இறைவன் கோவில் கொண்டிருக்கக்கூடிய தலமாகவும் இந்த தலம் விளங்குதுங்க. அக்னி தேவருக்கு சாப விமோசன த பெற்ற தலமாகவும் இந்த தலம் சொல்லப்படுதுங்க. திருமண தடை இருக்கக்கூடியவங்க இந்த தலத்துல வந்து பரிகாரம் பண்ணினாங்கன்னா திருமண தடையானது விலகி விடணும் சொல்லலாங்க. அதே போல சுந்தரின் செங்கல்லுக்கு பதிலாக இந்த தல இறைவன் தங்கக்கல் கொடுத்த தலமாகவும் இந்த தலம் விளங்குதுன்னு சொல்லலாங்க. பூத்தொடுத்த இறைவனுக்கு சேவை புரிந்த முருகன் நாராயணர் அருள் பெற்ற தலமாகவும் இந்த தலம் இருக்குதுங்க. இப்படி பல சிறப்புகளை கொண்டது திருப்புகலூர் அக்னீஸ்வரர் கோவிலுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த காலத்தை உணர்த்தக்கூடிய பூதேஸ்வரர் இங்கு இருக்கிறாருன்னு சொல்லலாங்க. அதே போல நிகழ்காலத்தை உணர்த்தக்கூடிய வர்த்தமானீஸ்வரர், எதிர்காலத்தை உணர்த்தக்கூடிய பவிச்சேயேஸ்வரர் போன்ற மூர்த்திகள் இந்த கோவிலில் எழுந்தருளி இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இவங்களை வணங்கணும்னா முப்பிறவியில் செய்த பாவங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த காலத்தில் நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வருங்காலத்தில் பல வகையான செல்வங்கள் நமக்கு வந்தடையணும்னு சொல்லலாங்க. அதே போல் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க அவசியமாக தரிசிக்க வேண்டிய தலமாகவும் இந்த தலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பிறக்கும் மனிதர்களெல்லாம் புகலிடமாக அமைந்திருக்கக்கூடிய கோவிலாகவும் இந்த கோவில் இருக்குதுங்க. முப்பிறவி பாவங்களை போக்கக்கூடிய அற்புத தலமாகவும் திருப்புகலூர் தலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இத்தனை சிறப்புகள் உரியதாகவும் இந்த தலம் ஒரு மிக அற்புத தலமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புகலூர் தலம் தாங்க அந்த தலமாகுங்க. நாற்புறமும் அகழி சூழ அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவிலில் அருளும் இறைவன் பார்த்திங்கன்னா அக்னீஸ்வரர் என்று அழைக்கப்படுறாருங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவி கருந்தார் குழலி சூளிகாம்பாள் என்ற பெயருடன் அம்பிகை பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயம் பார்த்தோம்னா வேலக்குறிச்சி ஆதீனத்தின் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள் வந்து இந்த தலத்தில் வழிபட்டுட்டு போனதாகவும் சொல்லப்படுதுங்க.
காவிரியின் தென்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநீலகண்டர் நாயனார், முருகநாயனார், சிறுத்தொண்ட நாயனார் போன்றோர் வந்து வழிபட்டுட்டு சென்ற தலமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பாடி வழிபட்ட தலமாகவும் இந்த தலம் சிறப்பு பெற்றதுன்னு சொல்லலாங்க. இங்கு பார்த்தீங்கன்னா ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சமாதி பார்த்தீங்கன்னா போகருடைய சமாதியாக கூட இருக்கலாம்னு சொல்லப்படுதுங்க. அக்னி பகவானுக்கு பாவ விமோச்சனம் கொடுத்த தலமாகவும் இந்த தலம் விளங்குதுங்க. அக்னி உருவச்சிலை இந்த கோவிலில் அமைஞ்சிருப்பது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த தலம் பார்த்தீங்கன்னா முக்கால பாவங்களையும் போக்கக்கூடிய தலமாகவும் விளங்குதுங்க. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலத்திற்கு உரிய தோஷ நிவர்த்தி அருளக்கூடிய தலமாகவும் இந்த தலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதன்படி இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவிசேஸ்வரர் போன்ற மூர்த்திகளும் தனித்தனி சன்னதிகளை வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. இவங்களை வணங்குனீங்கன்னா பித்ரு தோஷ நிவர்த்தி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பொருள் செல்வம், கல்வி செல்வம், வேலை வாய்ப்பு போன்றவற்றில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பேரின்ப பெருவாழ்வு கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஒரு சின்ன கதை இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய போலோகம் கிராமத்தில் பிரசவ வலியால் துடிச்சிட்டு வந்த ஒரு பெண்ணை காப்பாற்ற அவருடைய தாய் அம்பாள் கருத்தால் குழலிய வேண்டி வ வேண்டி வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அம்பாள் பார்த்தீங்கன்னா வெள்ளை புடவை அணிந்து கொண்டு மருத்துவ பெண்ணாக வந்து அவங்களுக்கு சுகப்பிரசவம் செய்து கொடுத்தாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதனால சூலிகாம்பாள் என்று அழைக்கப்படுறாங்க இத்தல இறைவி. தன்னுடைய மகளுக்கு சுகப்பிரசவம் செய்து கொடுத்ததற்காக அந்த குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு காணிக்கையாக கொடுத்த நிலந்தாங்க இன்று மருத்துவ காணி நிலன்னு அழைக்கப்படுதுங்க. இன்று வரைக்கும் இந்த பகுதியில் பிரசவத்தால் யாரும் இறந்ததில்லைன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த ஆலயத்தில் மற்றொரு சிறப்பு இருக்குதுங்க. திருமணமாகாத பெண்கள் மற்றும் குழந்தை வரம் வேணுக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா சாயரட்ச பூஜையின் போது அம்பாளுக்கு வெள்ளை புடவை சாற்றி வேண்டுதல் செய்தாங்கன்னா அது நிச்சயமாக நிறைவேறணும்னு சொல்லலாங்க. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் விரைவில் கைகூடணும்னு சொல்லலாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா நல மகாராஜா தனக்கு இருக்கக்கூடிய சனி தோஷம் விலகுவதற்காக இந்த கோவில் குளத்துல வந்து குளித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது அங்கிருந்து ஏழு ஏழுக்கள் தொலைவில் இருக்கக்கூடிய திருநள்ளாற்றில் விலகி கொள்கிறேன் என்று சனி பகவான் ஒரு அசாரிய குரல் எழுப்பியதாகவும் சொல்லலாங்க. அதனால தாங்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை அனுகிரக மூர்த்தியாக வணங்கிட்டு வரங்க. காக்கைய தோளில் சுமந்தபடி நல மகாராஜனுக்கு இந்த கோவில்ல சிலை இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மற்றும் தனுசு ராசிக்காரங்க இந்த ஆலயத்துல ஒரு முறையாவது வந்து வழிபடு வழிபட்டாங்கன்னா பிறவி பெருமையை அடைவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த ராசிக்காரங்க வந்து வழிபட வேண்டிய ஆலயம் இந்த ஆலயம்னு சொல்லலாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்ல மண்டபம் கட்டிட்டு வருவங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுப்பதற்காக சுந்தரமூர்த்த சாமிகள் புகழூரனை பாடி படிக்காசு வாங்கி வருவதாக கூறிவிட்டு சென்றாருங்க. அப்பொழுது பார்த்திங்கன்னா திருப்புகலூர் கோவிலுக்கு வந்தபோது நைட்டாகி விட்டதால் கோவில் மூடப்பட்டு விட்டுச்சுங்க. வாசல்லையே தலையில் செங்கல் வைத்து உறங்கி விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்த நோக்கத்தை அறிந்த அக்னீஸ்வரர் இந்த தல இறைவன் பார்த்தீங்கன்னா அவர் தலைக்கு அடியில் வைத்திருந்த செங்கல்ல தங்க கல்லாக மாற்றி கொடுத்தாருன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல நேரில் தரிசனம் செய்யாமல் நான் விரும்பி வந்ததை அள்ளி கொடுத்த அக்னீஸ்வரரை என்னவென்று புகழ்வேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் மனமுருகி பாடியிருக்கிறாருன்னு சொல்லாங்க. அன்று முதல் புதிய வீடு கட்டக்கூடியவங்க விரும்பக்கூடியவங்க அக்னீஸ்வரர் முன்பாக வந்து ஆறு செங்கல் வைத்து பூஜை செய்வாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதுல மூன்று செங்கல்லை இறைவனுக்கு கொடுத்து விட்டு மீதி இருக்கக்கூடிய மூன்று செங்கலை வீட்டுக்கு எடுத்து செல்வாங்களாங்க. அந்த கற்களை தான் வீட்டில் தினந்தோறும் பூஜை செய்து வீடு கட்டும்போது வீட்டு நிலைவாசலுக்கு மேல் ஒன்றுக்கு ஈசானிய மூலையிலும் ஒன்று, பூஜை அறைக்கு மேலே ஒன்றும் வைத்து கட்டினால் எந்தவித தடையும் இல்லாமல் கிரகப்பிரவேசமானது நடைபெறணும் சொல்லப்படுதுங்க. அந்த வீட்டிற்கு என்றும் அக்னீஸ்வரருடைய அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்குன்னு பக்தர்களால் நம்பப்படுதுங்க. இதற்காக ஏராளமான பக்தர்கள் தினந்தோறுமே வருகிறார்கள்னு சொல்லலாங்க. அவர்களுக்குரிய செங்கல் கோவில் வாசல்ல கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த புகழூர் ஆலயத்துக்கு வந்து நம்ம வணங்கும் போது முக்காலத்தையும் உணரக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு அற்புத தலமாக விளங்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல தேவார பாடல் ஆசிரியர்களில் ஒருவரான சுந்தரர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்தாருங்க. அவருக்கு வருஷந்தோறும் பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு பெரும் விழா எடுப்பது சுந்தரருடைய வழக்கமாகுங்க. அந்த விழாவில் மங்களேஸ்வரர் பூஜை செய்து சிவனடியாருக்கு ஆடை அணிவித்து அமுதூட்டி வணங்குவதை தவறாமல் கடைபிடிச்சிட்டு வந்தாருன்னு சொல்லலாங்க. அதே போல இந்த புனித சேவையில சுந்தரருடைய மனைவியான பரவை நாச்சியாரம்மாள் பார்த்தீங்கன்னா மிகுந்த ஈடுபாட்டோட கலந்து கொள்ளுவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இப்படி இவர்கள் செய்வதை வழக்கமாகவே வச்சுட்டு வந்தாங்களா. ஒரு முறை பார்த்தீங்கன்னா அக்னி தேவனுக்கும் வாயு தேவனுக்கும் இடையில ஒரு பெரிய சண்டை வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அக்னி தேவன் நான் தான் பெரியவன், என்னை எதிர்த்தால் யாராக இருந்தாலும் பொசுங்கி சாம்பலாகி விடுவாங்கன்னு சொன்னாருங்க. நான் தொடங்கி நான் தாக்க தொடங்கினால் மழையானாலும் வெடித்து சிதறிவிடும் என்று தன்னுடைய பெருமையை சொன்னதாக சொல்லப்படுதுங்க. அதை கேட்ட வாயு தேவர் பார்த்தீங்கன்னா அக்னியே, நீ எவ்வளவு சக்தி படைத்தவனாக இருந்தாலும் சரி நீ என்னுடைய மகன்னு சொன்னாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் தோன்றிய போது என்னிடமிருந்தே நீ தோன்றினாயின்னு வாயு தேவன் சொன்னாருங்க. அதனால நீ எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் என் ஆற்றலே உன்னிடம் இருக்குதுன்னு சொன்னாருங்க. அதனால நீ எனக்கு என்னுடைய ஆற்றலுக்கு முன்பாக நிற்காது ஒளிந்து போவாயென சாபமிட்டதாக சொல்லப்படுதுங்க. தன்னுடைய தந்தையுடைய சாபத்தை போக்குவதற்காக என்ன வழி என தன்னுடைய குலகுருவான பிரகஸ்பதியிடம் அக்னி தேவர் கேட்டதாகவும் சொல்லலாங்க. தந்தையின் சாபம் பொல்லாதது, அதனால நீ சோழ நாட்டில் புன்னான வனம் என்ற ஒரு தலம் இருக்கிறது, அங்கே சென்று நால்புறமும் அகழியை தோண்டி அங்கிருக்கக்கூடிய சிவநாமம் சொல்லி சிவபூஜை செய்து வா.
அவ்வாறு செய்தீங்கன்னா உன்னுடைய சாபமானது விலகிவிடுன்னு சொன்னதாக சொல்லலாங்க.
இந்த.
பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you.